வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா. இன்றைய பழங்களின் விலை கோயம்பேடு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வியாபாரமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே விலை ரொம்ப கம்மியான விலையில தான் விற்கிறாங்க. திராட்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பது ரூபா, சப்போட்டா எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பது ரூபா, சாத்துக்குடி மட்டும் நூற்றம்பது ரூபா விற்கிது. அது மாதிரி ஆப்பிள் வந்து இரநூத்தம்பது ரூபா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மாதுளை நூற்றி அறுபது, நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறாங்க. கொமுட்டி பழம், அதாவது தர்பூசணி சொல்லுவாங்க இல்லைங்களா, தர்பூசணி வந்து முப்பது ரூபா கிலோ. அப்படியே பார்க்கும்போது அழகழகாக இருக்குங்க. அத்திப்பழம் பாக்ஸு இரநூத்தம்பது ரூபா, நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிதுங்க. சரியாக வியாபாரம் ஓடலை அப்படிங்கிறது தான் இவங்களோட கருத்து. மழையால் போக்குவரத்து நிறைய பிரச்சனையாக இருக்குது. இந்த டிராகுலா பழம்னு சொல்கிறாங்க. இந்த பழங்கள் வந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிது கிலோ. கிர்னி பழங்கள் பார்த்தீங்கன்னாக்க இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கெலாம் கிலோ விற்கிது. யாரும் எதிர்பார்க்க முடியாத விலைகள். இந்த கிர்னி பழம் நமக்கு தெரிஞ்ச ஒரு முதலாளி நம்ம மேலே ரொம்ப அன்பு வச்சுருப்பாரு. இவரோட இதுனா பதினஞ்சு ரூபா சொல்கிறாருங்க கிலோ. அப்போ எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் விலை கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். வியாபாரமே இல்லை பாய், என்ன பண்ணுறது? சில நேரங்களில் நல்ல சூடாக இருக்கும், நல்லா வியாபாரம் ஓடும். ஒரே ஒரு மழை தான், ஒரு ரெண்டு மணி நேரம் பேஞ்ச மழையில் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. யாரும் வாங்கவும் மாட்றாங்க. இறக்குன லோடுலாம் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே வந்து இயற்கை வந்து எந்த அளவுக்கு அந்தந்த காலகட்டத்தில் மழை பெஞ்சு அந்தந்த காலகட்டத்தில் இது வந்து விவசாயம் செழித்து நல்ல விதமாக மக்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய ஒரு பழங்கள் தான் எல்லாமே. ஒரே ஒரு மழையில் டோட்டலாக மார்க்கெட்டு விலையெல்லாம் கம்மியாயிடுச்சு. கொய்யா பழம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் வாங்க ஆள் இல்லை.
கொஞ்சம் விலை விலை கம்மி தான், பன்னெண்டு பாஞ்சு.
மழையால் உங்களுக்கு என்ன பாதிப்பு?
ஆ,
மழையால் உங்களுக்கு என்ன பாதிப்பு?
மழையில் வியாபாரம் கம்மி, மழையில் வியாபாரம் கம்மியாக தான் ஆகும். மழை பெஞ்சா.
அப்படியே எல்லாருமே நின்று நின்று வேடிக்கை பார்த்துட்டு போகிறாங்க. ஒரு சில மனிதர்கள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. திராட்சையெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா கிலோ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, சாக்லேட்டு, பப்பர் மிட்டாயி இது எல்லாமே வந்து அப்படியே கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி கிஃப்ட்டுக்காக அவங்க வந்து அப்படியே பாக்கெட் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது எல்லாமே பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். செவ்வாழை வந்து ஒரு பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு ரூபா ரேட்டு சொல்கிறாங்க. இந்த பார்த்தீங்களா, இதுதான் வந்து நம்ம அத்தி பழங்கள் இதெல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக விற்கிது. நேரத்தில் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஒரு சில நேரத்தில் இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்பாங்க. இதை பார்க்குறீங்களா, ஏஎம்ஜி நம்ம ரஃபீக் பாயோட இது. நான் வந்து எங்கள் முதலாளிக்கு பழங்கள் வேணுன்னா இங்கே தான் வந்து வாங்குவேன். இந்த பழங்கள் பாருங்கள், ஒரு சீப்பு வந்து நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. சில நேரங்களில் வந்து அதோட விலை இரநூத்தம்பது ரூபா விற்பாங்க. இப்படி தாங்க இன்றைக்கி உள்ள மார்க்கெட்டு, பழ மார்க்கெட்டோட விலை நிலவரம் இதுதாங்க. எப்படி பார்த்துக்கிட்டாலும் சரிங்க, ஒரு மனிதனுக்கு ஜுரம் அடிக்குது, ஃபீவர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆரஞ்சு பழம், வேறு எந்த பழமும் தேவையில்லைங்க. ஆரஞ்சு பழத்தை வாங்கி அப்படியே ஜூஸ் பண்ணி காலையில் ஒரு டம்ளரு, காலையில் ஒரு டம்ளரு குடிச்சிட்டு வந்தாங்கன்னா எப்படிப்பட்ட ஜுரமாக இருந்தாலும் நின்றுடுங்க. நான் அதை ஆதாரப்பூர்வமாக நான் அனுபவிச்சிருக்கேன். சரிங்களா, தெரிஞ்ச பாய்ங்க தான். இந்த கிழங்கு வந்து ரொம்ப அற்புதமான கிழங்குங்க. கால் வலி, முழங்கால் வலி, குடலில் உள்ள அசுத்தங்கள் எல்லாமே சுத்தம் பண்ணுற இந்த கிழங்குங்க. இது வந்து நம்ம ஊரில் வந்து நல்ல பேர் இருக்குங்க. ஆனால் இந்த ஊரில் பேரே வாயில் நுழையாத அளவுக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா மில்க், அதாவது பட்டர் மில்க்குன்னு சொல்கிறாங்க. நான் வந்து பால் பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா கிலோ. குலா இந்த பழங்கள்லாம் வெவ்வேறு விதங்களில் ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே சில்லறை விலையிலேருந்து மொத்த விலையிலேருந்து எல்லாமே கம்மியாக இருக்குது. வாங்கிறதுக்கு ஆள் கிடையாது. என்னோட தெரிஞ்ச பாய்ங்க தான். நாங்கள் வந்து பள்ளிவாசல் தொழும்போது சந்திப்போம். அப்படியே மனசு அவங்களோட முகம் வந்து சோர்ந்து இருக்கு பாருங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வியாபாரம் இல்லை. ஒரு மழை பேஞ்சு எல்லா வியாபாரங்களையும் கம்மி பண்ணிடுச்சு. இப்போல்லாம் வந்து கையில் காசு கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அப்படியே ஸ்கேன் பண்ணி அப்படியே அனுப்ப வேண்டியதான். சாத்துக்குடி, மாதுளை, இது எல்லாமே ஒரு எழுபத்தஞ்சி நூறு ரூபாயிலேருந்து இரநூறுவாய்க்குள்ளே விற்கிதுங்க. இந்த செரி பழம், இந்த செரி பழம்லாம் பாக்ஸ் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. பப்பாளி பப்பாளி ஒரு பப்பாளி முப்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. நம்மளாம் வாங்கும்போது சொல்கிற விலைக்கு பயந்து ஓடி வந்துடுவோம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து மார்க்கெட்டு நிலவரம் இருக்குது. மக்களே, ஒரு நாளும் வெவ்வேறு விதத்தில் இந்த மார்க்கெட்டில் பழங்களின் விலை போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் என்னோட GMB Mayavaram வாசனை யூடியூப் சேனலும் ரொம்ப டல்லாக இருக்குது, யாரும் பார்க்க மாட்டீங்க. நானும் ஒவ்வொரு விதமாக வெவ்வேறு விதங்களில் பல மாதிரி நான் வந்து பல வீடியோக்களை போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுவும் நண்பரோட கடை தாங்க. அண்ணாச்சி பழம் முப்பது ரூபாய்க்கு ஒரு பழம் சொல்லுவார் அப்போ. ஆனால் இப்போ எட்டு ரூபா சொல்கிறாரு, பத்து ரூபா சொல்கிறாரு, பதினஞ்சு ரூபா சொல்கிறாரு. அந்த அளவுக்கு வியாபாரம் டல்லாக இருக்குங்க. இந்த பேஞ்ச ஒரு மழை மழையால் எல்லாமே அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்களா, கொமுட்டி பழம், அதான் தர்பூசணி. இது வந்து நாட்டு கொமுட்டிங்க. பதினஞ்சு ரூபா சொல்கிறாரு ஒரு பழம். ஒரு டைமில் முப்பது ரூபா அறுபது ரூபா விற்ற பழங்கள் இப்போ பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிது இந்த தர்பூசணி. இந்த பைனாப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்கிறாருங்க. அவ்வளோ அற்புதமாக லோடை இறக்கிட்டாங்க. லோடு இறக்குனது தான் மழை பெஞ்சுது அவங்களோட தவறான்னு தெரியலிங்க. ஆனால் எந்த கடையிலுமே சரியான வியாபாரம் இல்லை பாருங்க. எல்லாருமே அப்படி அப்படியே உட்காந்துருக்குறாங்க. சில பேர் வந்து கேட்குறாங்க, ஒரு சில பேர் வாங்குறாங்க. இருந்தாலும் பல லட்சம் முதலீடு போட்டு பல ஊர்களிலிருந்து இதை பார்த்தீங்களா, பழங்கள்லாம் அப்படி குமிஞ்சு கிடக்கவே கிடக்காதுங்க. நம்ம கொண்டாந்து கொட்டுவாங்க, அப்படியே லோடு பண்ணுவாங்க, உடனே மொத்த சேல்ஸு மொத்தமாக விற்பனை பண்ணுவாங்க. இப்போ வந்து எல்லாமே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. இதுக்காக தான் நான் சொல்கிறேன், இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் பொதுமக்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கோயம்பேட்டுக்கு வாங்க, அப்படியே பைய பையா அள்ளிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுங்க. உங்களுக்கு வேண்டிய பழத்தை ஜூஸ் போட்டு குடிங்க. எந்த பழம் எப்படி சாப்பிட்டாலும் சரிங்க. நம்ம மாதுளை பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதுளை பழம் வந்து வயிறு புண்ணு ஆறுங்க. எப்பட்ட புண்ணாக இருந்தாலும் மாதுளை பழத்தை வாங்கி அப்படியே ஜூஸ் போட்டு ஐஸ் போடாமல் சாப்பிட்ணும். முடிஞ்சால் சர்க்கரையும் போடாமல் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகவும் நல்ல ஒரு பழங்கள். அது மாதிரி பைனாப்பிள் எப்படிப்பட்ட தொப்பையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட உடல் சோர்வாக இருந்தாலும் சரி, இந்த பைனாப்பிளை வாங்கி அப்படியே ஸ்லைஸ் பண்ணிடணும். ஸ்லைஸ் பண்ணி லைட்டாக உப்பு கலந்து அப்படியே கடித்து சாப்பிட்டீங்கன்னாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ணன் கங்காதரன் அவர்களோட கடை தான் இது. அவங்க பையன் நான் சிறு வயசில் பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்கும்போது அப்படியே ஸ்கூல் போயிட்டு இருந்தாப்புல. இப்போ அவங்க அப்பாவுக்கு பதில் அவரே வியாபாரத்துக்கு வந்துட்டார். இங்கே எந்த ஒரு காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டார். நான் பழம் வாங்க போனேன்னா என்கிட்ட காசு வாங்க மாட்டார். அங்கிள் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, அங்கிள் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாம் விசாரிப்பாருங்க. இதை பாருங்க, இந்த அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா விற்ற பைனாப்பிள் பழம் பதினஞ்சு ரூபாய்க்கு எட்டு ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க. இது வந்து ஜிஎஸ்டி வரி போட்டு பில்லு போட்டாங்கன்னா அதோட விலை வேற, ஜிஎஸ்டி இல்லாத போடுற விலை இப்படி இப்படி தாங்க வந்து இன்னைக்கு உள்ள மார்க்கெட்டோட நிலவரம். தயவுசெய்து நண்பர்களே, இவங்க படுற கஷ்டமும் உங்க படுற வேதனையும் பழங்களை எந்த அளவுக்கு இறக்குறாங்களோ அந்த அளவுக்கு வியாபாரம் நடந்தாதான் சந்தோஷம். இந்த அம்மாவுக்கு பாருங்க மனசெல்லாம் பயங்கர பூரிப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க நினைச்ச விலையை விட ரொம்ப மலிவான விலையில இந்த அன்னாச்சி பழங்கள் விற்கிது. அதனால மனசார வாங்குறாங்க, திருப்தியா எடுத்துட்டு போறாங்க. திருப்தியா சந்தோஷமா சாப்பிடுங்க. இந்த வெயில் காலத்துல ஒரு நாள் மழை ரெண்டு நாள் மழையை வந்து விட்டுடுங்க. நிறைய காய்கறியை வாங்கி நிறைய பழங்களை வாங்கி மனசார சாப்பிடுங்க. உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு பழங்கள். இன்றைய நிலவரம் எனக்கு தெரிஞ்ச வரையும் சொல்லிட்டேன். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா. தேவியம்ம உருண்டை பார்த்து நின்னவ ஏவிஎம் உருண்டை பார்த்து நின்னவன். மனசுல கோடி கோடி ஆசையத்தான் வளர்த்தவன். கதை வசனம் எழுதிடவே பல காலில் விழுந்தவன். ஏமாத்தி துரத்தி புட்டாங்க, என்ன பைத்தியமா ஆக்கி புட்டாங்க. ஏமாத்தி துரத்தி புட்டாங்க.